ஸோ டென்டிஸ்ட் இது மேலே வந்து எனக்கு நம்பிக்கை வந்து பெஸ்ட் லேசருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு. நீங்கள் கோயம்புத்தூர்ல எப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்க?
கூடிய விரைவில் பண்ணிடுவோம்.
என் பேர் ரீனா அமல். நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன்.
ம்.
ஆக்சுவலி எனக்கு சின்ன வயசுல ஒரு பல்லு உளுந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு இம்பிளான்ட் பண்ணியிருந்தேன்.
ம்.
ஸோ பழைய காலத்துல பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரி ஒரு சில்வர் ஒரு இது மாதிரி பண்ணியிருந்தாங்க.
ம்.
அது உள்ள அது வந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் காமிக்கவே இல்லை, இந்த எங்கேயுமே காமிக்கவே இல்லை. ரொம்ப வருஷம் கழிச்சு எனக்கு அடுத்த பல்ல எல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த பல்ல ரிமூவ் பண்ணி வேற ஒரு இம்பிளான்ட் திருப்பியும் நான் பண்ணியிருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் நல்லா தான் இருக்குதுன்னு அதை கவனிக்காம விட்டுட்டேன். ஸோ எனக்கு வந்து டயபெட்டிக் ஆகி உள்ளே வந்து அந்த போன் எல்லாமே அரிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அது வந்து வெளியே எதுவுமே தெரியல, பெயின் இல்லை. ஆனா ஃபேஸ் கொஞ்சம் ஸ்வெல்லிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துட்டே இருந்துச்சு. ஸோ சிஸ்டர்ன்னு சொன்ன ஒரு டைம் நீ நான் போற பக்கம் நீ காமிச்சிரு, அங்க வந்து பெயின்லெஸ். எனக்கு வந்து அந்த அடிக்கடி அந்த இன்ஜெக்ஷன் போடுறது இதெல்லாமே ஒரு இந்த பெயினுக்காகவே நான் வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எந்த டென்டிஸ்டையும் நான் வந்து போகக்கூடாது, ஒரு பல்ல புடுங்குறாங்க, இந்த ரூட் கேனல்லே வந்து எனக்கு பயங்கரம் ஒரு டிஸ்டர்பன்ஸா தெரிஞ்சிச்சு. ஸோ அதை அவாய்ட் பண்ணிட்டு அப்படியே மேனேஜ் பண்ணிட்டே இருந்தேன் நான். இந்த சைடுக்கு சாப்பிட்றது இல்லைன்னா சாஃப்டா ஏதாச்சும் அப்படியே முழுங்குற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிட்டு ரொம்ப வருஷம் மேனேஜ் பண்ணிட்டே இருந்தேன். அப்புறம் சிஸ்டர் வந்து இல்லை நான் போற பக்கம் அங்கே பெயினே இல்லை, அது ஒரு டைம் நீ வா அப்படின்னு கூப்பிட்டு பெஸ்ட் லேசருக்கு நீ கூட்டிட்டு வந்தான். உம் இங்க வந்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் அவங்க எல்லாம் பார்த்து இது பண்ணதுக்கு அப்புறம் இன்னொன்று என்னன்னா ஒரு எல்லாமே ஒரு லேடி டாக்டர்ஸ், அது வந்து எல்லாமே உமன்னால எனக்கு அது ஒன்று கம்ஃபர்டா இருந்துச்சு. அப்புறம் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் விதின் பார்த்தா ஃபைவ் டேஸ்க்குள்ளேயே எனக்கு எல்லாம் மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் ஒரு இது முடிஞ்சிருச்சு. நார்மலுக்கு திருப்பியும் நான் வந்து எப்படி இருந்தோம் அதே மாதிரி பல் எல்லாமே வந்தது. எனக்கு ரொம்பவே ஒரு ஹாப்பியா இருந்துச்சு. அப்புறம் சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு பக்காவா எல்லாமே பண்ணிட்டாங்க. அது இதுல வந்து எந்த ஒரு பெயினோ எனக்கு எந்த ஒரு எதுவுமே தெரியல. அதுதான் மெயினா எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் இப்ப எல்லாமே சாப்பிட்றேன் நான், பழையபடி எல்லாமே சாப்பிட்றேன். அப்புறம் பாக்குறவங்க எல்லாமே வந்து பரவாயில்லையே நல்லா இருக்குது உங்க இந்த செட்டிங் இதெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போ வந்து யாருக்குமே இப்போ தெரிஞ்சவங்களுக்கு தெரியுது, புதுசா பாக்குறவங்களுக்கு வந்து இது என்னோட ஒரிஜினல் பல்லு மாதிரியே.
ம்ஹ்ம்.
அதுதான் எனக்கு ஒரு பெரிய, இப்ப நான் யார்கிட்டயுமே சொல்றது இல்லை. நான் வந்து இம்பிளான்ட் பண்ணது வந்து யார்கிட்டயுமே சொல்றது இல்லை.
<laughs>
அப்படி.
ஓகே. மேம், இப்போ நம்ம கிளினிக் வந்து இங்க Chennai யில இருக்கு.
ஆமா,
பட் நீங்க வந்தது வந்து கோ- கோயம்புத்தூர்ல இருந்து வந்தீங்க.
நான் கோயம்புத்தூர். எனக்கு எப்படின்னா நீங்க நிறைய பக்கம் வச்சுட்டீங்கன்னா எனக்கு நீங்க கோயம்புத்தூர்ல ஒண்ணு வச்சீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
ம்ஹ்ம். ம். <laughs>
நான் சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் இங்க இப்ப இங்கே வரேன்.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
நான் ஜஸ்ட் ஒரு டயபெட்டிக்னால நான் வந்து இனி வந்து ரெகுலரா நான் ஃபாலோ பண்ணிக்கணும்.
ம்ஹ்ம்.
இதுக்கு மேல நான் வந்து எதுவுமே பெருசா நான் இது பண்ணிக்க கூடாது. ஏன்னா ஏஜ் ஆக ஆக நம்மளுக்கு இதாயிரும்.
ம்.
அதனால வந்து டீத்தை நல்லா கேர் பண்ணிக்கணும்னு ஒரு இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த ஒரு புரிதலே வந்திருக்கு. நீங்க கோயம்புத்தூர்ல எப்போ ஸ்டார்ட் பண்றீங்க?
கூடிய விரைவில பண்ணிடுவோம். <laughs>
ஒரு டீம் அங்க அமுச்சு விடுங்க மேம்.
ஓகே. இப்போ மேம் கிளினிக் வந்து Chennai யில இருக்கு. நீங்க கோயம்புத்தூர்ல இருக்கீங்க.
ஆஹா.
அ சில பேர் வந்து இவ்ளோ தூரம் வந்து டிராவல் பண்ணி வர்றதில்ல. எதுக்காக அவ்ளோ தூரம் போணும் அப்படின்னு நெனச்சு விடுறாங்க.
இல்ல, கண்டிப்பா வந்தே ஆகணும்.
ம்ஹ்ம். ம், ம்.
என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இங்க நீங்களே பாத்தீங்கன்னா பக்கத்துலயே நிறைய ஹோட்டலோ ஏதோ ஒரு இது இருக்குது.
ம்.
இங்க வந்தா நம்மளுக்கு சாப்பாடு பிரச்சனை கூட இல்லை, கஞ்சி எல்லாமே குடுத்துட்டாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஆஹா. ம்ஹ்ம்.
சோ எனக்கு அந்த ஒரு ப்ராப்ளமும் இங்க வந்து தெரியல.
ம்ஹ்ம்.
அப்புறம் நான் பார்த்தது, நான் இங்க கிளினிக் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா மலேசியால இருந்து எங்கெங்க இருந்து, ஸ்ரீலங்கா எங்கெங்க இருந்தாலும் வந்தாங்க பேஷண்ட்ஸ்.
ம். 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 ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஸோ நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து வர்றது ஒரு பெரிய ஒரு இதே கிடையாது.
Okay, okay.
So நல்லா கம்ஃபர்டபுளா இருந்துச்சு, ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் ஒன்றுமே தெரியல எனக்கு.
இப்போ நெறைய பேர் பார்த்தீங்கன்னா மேம், அவங்களோட நேச்சுரல் டீத் வந்து அந்த பல்லே வந்து பாதி உடைஞ்சிருக்கும். இல்ல வந்து நல்லா ஆடிட்டு இருக்கும்.
ஆமா. ம்.
பட் டாக்டர் எனக்கு இந்த பல்ல எப்படியாவது காப்பாத்தி குடுங்க அப்படின்னு கேட்பாங்க. பட் நீங்க வந்து அ அவங்களுக்கு எலும்பு கம்மியா இருந்தாலுமே ஃபுல்லா எடுத்துட்டு பண்றது தான் ஒரு சொல்யூஷனா இருக்கும்.
ஆமாமா. அது
பட் ஒரு பயத்தினாலேயே தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
அதான்.
அவங்களுக்கு என்ன சொல்லலாம்?
இல்ல, கண்டிப்பா நீங்க வந்து ஃபுல் இம்பிளான்ட் பண்ணலாம், தைரியமா பண்ணலாம். எனக்கு பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் இது எல்லாமே ரொம்பவே டேமேஜ்டா இருந்துச்சு.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
என்னோட ஃபேஸே அப்படியே சுருங்குற மாதிரி ஒரு மாதிரி இதா இருந்துச்சு.
ம்ஹ்ம்.
அது பண்ணதுக்கு அப்புறம் அது ஒரு ஃபைவ் டேஸ் டக்குன்னு முடிச்சுட்டாங்க. இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ நல்லா முடியும்னு எனக்கு நான் சத்தியமா நான் நம்பவே இல்லை.
ம்.
இப்போ வந்து யாரை கேட்டாலும் நீங்க வந்து என் சிஸ்டருக்கே இப்ப நான் சொல்லிட்டு இருக்கிறேன், நீ வந்து பேசாம என்ன பண்ணு, நல்லா இருந்தாலும் எல்லாம் எடுத்துட்டு இம்பிளான்ட் வச்சுக்கோ.
ம்ஹ்ம்.
அவ வந்து ரூட் கேனலுக்காக ஒரு ரெண்டு பல்லு மூணு பல்லு ரூட் கேனல் பண்ணி வேணா அதை எடுத்து இம்பிளான்ட், நீ வந்து ரெண்டு பல்லு மூணு பல்லு பண்ண வேண்டாம், டோட்டலா கம்ப்ளீட்டா நீ எடுத்து இம்பிளான்ட் பண்ணிக்கோ, நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டு.
<laughs> ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். <laughs> இப்ப என்ன சாப்பிட ஆரம்பிச்சிருக்கீங்க மேம்?
எல்லாமே சாப்பிடுறேன்.
எக்ஸாம்பிள்.
நான்வெஜ், அப்புறம் இந்த முறுக்கு, பட்டர் முறுக்கு எல்லாமே சாப்பிட்டுருக்கேன்.
ம். ம். ம்.
நான் வந்து ஆக்சுவலி என்னால வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது ஃபுட்டை.
ம்ஹ்ம்.
வந்து அந்த ஸ்நாக்ஸை பார்த்தாலே வந்து அது கொஞ்சமாவது எடுத்து நம்ம சாப்பிட்றணும்னு தோணும்.
<laughs> ம். ம்ஹ்ஹ்ம்.
ஸோ எல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
முன்னோட வெயிட் எதுவும் இன்கிரீஸ் ஆயிருக்குங்களா மேம்? உங்கள பார்க்கும்போது ஒரு டிஃபரன்ஸ் தெரியுது.
ஆமாங்க. அதுதான் நான் இப்போ செவன்டி கேஜிஸ் இருந்தேன்.
ம்.
இப்போ செவன்டி ஃபைவ் வந்துட்டேன். ஃபுட்டு வந்து நல்லா என்னால ஃபர்ஸ்ட் சாப்பிடவே முடியல. ஒரு இட்லி கூட வந்து நான் ரொம்ப அங்கங்க வச்சு தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ஆஹா. ம். ம்ஹ்ஹ்ம்.
இப்போ வந்து நம்ம பரோட்டாவே வந்து நல்லாவே மென்னு சாப்பிட்ற அளவுக்கு ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா வெயிட் கெயின் ஆயிடுச்சு எனக்கு.
<laughs> ம். வெயிட் கெயின் ஆயிடுச்சு. ஓகே. நெறைய பேர் வந்து இம்பிளான்ட் பண்ணா ஃபெயிலியர் ஆயிடும் அப்படின்னு பயப்படுறாங்க. இந்த டவுட் நெறைய டாக்டர்ஸ்க்கும் கூட இருக்கு.
ம்.
என்ன சொல்லலாம் மேம்?
இம்பிளான்ட் சக்சஸ் தான். நான் வந்து ரொம்ப ஹாப்பி.
ம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்க வந்ததுக்கு அப்புறம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹாப்பி ஆயிட்டேன் நான்.
ம்ஹ்ம். ஓகே.
நான் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நம்மளோட டயபெட்டிக் இது எல்லாமே நம்ம கரெக்டா கேர் பண்ணிக்கிறோம்.
ஓகே. ம்ஹ்ம்.
இம்பிளான்ட் வந்து எனக்கு அவ்வளோ ஒரு இதா தெரியல. அது நல்லாவே டிஃபரன்ஸ் இருக்குது.
ம்ஹ்ஹ்ம்.
ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன் நான்.
ம்ஹ்ம்.
ஸோ டென்டிஸ்ட் இது மேல வந்து எனக்கு நம்பிக்கை வந்து பெஸ்ட் லேசருக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு.
ஓகே. ஸோ ஃபைனலா நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்ன சொல்லலாம் மேம்? அதோட ஃபினிஷ் பண்ணலாம்.
எல்லாரும் வந்து நல்லா இருந்தாலும் ஒரு டைம் பெஸ்ட் லேசருக்கு வந்து நீங்க அட்லீஸ்ட் கிளீனிங்காவது பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு தெரிஞ்சிரும் உங்க பல்லோட கண்டிஷன்.
ம்.
ஒரு டைம் விசிட் பண்ணாலே அவங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி இருக்குதுன்ட்டு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதனால நான் ஃபுல் ஃபேமிலியை கூட்டிட்டு வந்துட்டேன்.
<laughs>
கூட்டிட்டு வந்து ஒரு டைம் கிளீனிங் பண்ணி வச்சுட்டு இயர்லி ஒன்ஸ் நீங்க கண்டிப்பா கம்பல்சரியா பிள்ளைங்களுக்கு காமிச்சு விட்டுட்டேன்.
ம்ஹ்ஹ்ம்.
So you have to come here, visit once and keep your dental clear.
ம்ஹ்ம். Okay ma'am. Thank you ma'am. Thank you so much.
Thank you, thank you very much.
Thank you.